My channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரச சுவாமி நேற்று ராமேஸ்வரத்தில் உட்காந்துட்டு பெரிய தத்துவமாட்டு பேசியிருப்பாங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் வாயை பொளந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதான் எனக்கு வேடிக்கையாக இருக்குது. இவர் என்ன சொன்னாலுமே ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அப்போ அது அடிமைகள் கூட்டம் தான் நான் சொல்லணும் அவங்க சப்ஸ்கிரைபரை. ஒரு ஆள் வந்து ராமேஸ்வரம் இப்போ தெரியலனா, வரலாறு தெரியலனா, அங்கே வந்து கடையில் 30 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு புக் இருக்குது, அது வாங்கி படிக்க சொல்லுங்கள். அதை விட்டு போட்டு சார் ராமேஸ்வரத்தில் உட்காந்துட்டு ஏங்க இங்கே இருக்கிறதும் சிவபெருமான், அவினாசியில் இருக்கிறதும் சிவபெருமான், அப்போ அவினாசியே போயிருக்கலாமே, எதுக்கு ராமேஸ்வரம் போயிருக்கிறாங்க? அங்கே இருக்கிற பஸ் டிரைவருக்கோ குருசாமிக்கிட்டேயோ சொல்லியிருக்கலாமே, ஆனால் நேராக அவினாசி கொண்டே விடுங்க, நாம் அவினாசியிலே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதாவது இவருக்கெல்லாம் அந்த வலைதளத்துக்கு உட்காந்துட்டு கோமாளித்தனமாக பேசுகிறது, இவர் பேசுகிறது நியாயம் நேர்மைன்ட்டு அவங்க சப்ஸ்கிரைபர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ராமேஸ்வரத்தில் வரலாறு தெரியலனா அங்கே உட்காந்துட்டு அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட போய் கேளுங்க, ராமேஸ்வரம் எவ்வளோ ஒரு புண்ணிய தலம். நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்தாலே இந்த ராமேஸ்வரத்தோட புனித தன்மையை பற்றியே அன்றைக்கி சொல்லிக்கிறார். அது தெரியலன்னு போய் பார்க்க சொல்லுங்கள். அது விட்டு போட்டு ராமேஸ்வரத்தில் உட்காந்துட்டு வெளியில் நின்றுட்டு சாமி பார்க்குறக்கும் கூடி காசு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் இந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? மருந்தை வாங்கி ஒரு பக்கம் வாங்கிட்டு 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன சேவையாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. எதை பார்க்குறதுக்கு கூடி காசாட்டுக்குது. உட்காந்து உழைச்சா தெரியுங்க, உழைக்காம உட்காந்துட்டு கணவன் மனைவி ட்ராமா போட்டு பித்தலாட்டம் போட்டு பொய்யை பேசிட்டு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் உட்காந்து இலவச சோறு திங்கிறாங்க. அப்புறம் இதுவும் பேசுவார், இதுக்கு மேலேயும் பேசுவார். இல்லை பெருமாள் கோயிலை சிவன் கோயிலை எதுவுமே தெரியாமல் ஒரு இடத்துக்கு போகிறது. நம்ம இளவரச சுவாமிக்கு ஒரு நாலேஜுங்கிறது தெரியாது. அந்த ஒரு சின்ன பையன் இருக்கிறாரு, அவருக்கு இருக்கிற நாலேஜ் கூடி நம்ம இளவரச சுவாமிக்கு கிடையாது. அப்புறம் ராமேஸ்வரம் புண்ணிய தலம், புனித நீர், கடல், அங்கே போய் சேத்து தண்ணி அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்லாதால் நீங்கள் எங்கேயாச்சும் பார்க்க முடியுங்களா? சும்மா மாலையை மட்டும் போட்டால் மட்டும் போதாது, அதாவது நாலேஜ் வேணும். ஒரு கோயிலுக்கு இப்போ போனீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வரலாறு தெரியணும். இல்லைன்னா வாயை திறந்து பேசக்கூடாது. அதை விட்டு போட்டு வருஷம் பூரா வந்து போதை போட்டு இப்போ வந்து என்னமோ புத்தராட்டம் நியாயம் பேசுவார். நான் வந்து குடிக்கிறது இல்லைங்க, நான் குடிக்கிற மருந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆனால் அது இலவசமாக சப்ளை பண்ணலிங்க. அப்பப்போ நாங்கள் பேசுவோம், ஆனால் அந்த மருந்தோட விலை சொல்ல மாட்டோம், வாட்ஸ்அப் வாங்கன்னு சொல்லுவோம். அப்போ தான் வாட்ஸ்அப்பில் சொல்ல முடியும். மொத்தத்தில் வலைதளத்தில் இந்த மாதிரி ஒரு கோமாளி ஆளு கையில் தான் வலைதளம் சிக்கிட்டு இருக்குது. அதான் உண்மை.
அதை ராமேஸ்வரத்தில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறார், அங்கேயும் சிவபெருமானுங்க இங்கேயும் சிவ, எதுக்கு இந்த கோயிலுக்கு போகிறாங்க, அப்புறம் காசு வசூல் பண்ணுறாங்க அப்படிங்கிறாரு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? நைட்டி பிஸ்னஸ் என்ன இலவசமாக பண்ணிட்டு இருக்கிறாரு. நைட்டி பிஸ்னஸ்லேயே ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு 400 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண ஆள் வந்து அங்கே உட்காந்துட்டு காசை பற்றி பேசுகிறார். சாமி பார்க்குறதுக்கு கூடி காசை வசூல் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் அந்த புனித நீர் என்ன சொல்கிற மாதிரி சேத்து தண்ணி அப்படிங்கிறாரு. கடல் வந்து நீல நிறத்தில் இருக்குது, சிவப்பு நிறத்தில் இருக்குது, மஞ்சள் நிறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னா இவருக்கெல்லாம் என்ன நாலேஜ் இருக்குன்னு தெரியுங்க. இவரோட ஒரு வருஷ செயல்பாடு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, படுகேவலமாக தான் இருக்குங்க. 5 வீடு மாதிரி இருப்பாருங்க. கணவன் மனைவி சண்டை, குடிச்சிட்டு காருக்குள்ளே உட்காந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெட்டி பீரு அடிச்சுட்டு நான் தீக்க போகிறேன்னு சொல்லியிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மது பாட்டில் கை காட்டியிருப்பார், சிகரெட்டு கை காட்டியிருப்பார். இப்போ வந்து புத்தராட்டம் வந்து திருந்தரவனாட்டம் நியாயம் பேசுகிறாரு. ஆனால் இவருக்கு வர்றது பூரா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உழைச்சோ எதுவோ கிடையாது, இலவச வருமானம். கணவன் மனைவி உட்காந்துட்டு வெட்டி நியாயம் பேசிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு உலகத்திலே இவங்க குடும்பம் மட்டும்தான் சிறந்த குடும்பம் மாதிரி இவர் பேசுவார். ஆனால் இவர்கிட்ட எந்த இடத்துலையுமே வந்து ஒரு உண்மை கிடையாதுங்க. ஒரு ஆன்மீகத்துக்கு இடத்துக்கு போனீங்கன்னா அது தெரியலன்னா பேசக்கூடாது. அதுக்கு வந்துட்டு ராமேஸ்வரத்தில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறேன்னா சேத்து தண்ணிங்கிறாரு. அப்புறம் இப்போ எல்லா ஊர்லேயும் பிள்ளையார் இருக்குதுங்கிறாரு, எதுக்கு இங்கே வரோங்கிறாரு. அப்புறம் இவர் எதுக்கு மாலை ஓட்டார்? வீட்லேயே ஐயப்பன் போட்டோ வச்சு கும்பிட்டுருக்கலாமே. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைபர் வாயை திறந்து எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இளவரச சுவாமிக்கு முதல் கல்யாணம் மாட்டான இவர் காயத்ரி அம்மையார் ரெண்டாவது கல்யாணம் தான். முதல் மனைவி காயத்ரி அம்மையார் கிடையாது. இவர் எந்த இடத்துலையும் வாயத்தோன்னு சொல்ல மாட்டாருங்க. அது எந்த காலத்துலையும் சொல்ல மாட்டார். அதான் உண்மை. ஆல்ரெடி அவரே ஒரு வீடியோ போட்டிருப்பார். அதுதான் அவரோட முதல் மனைவி. இப்போ மருந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. இவருக்கு எண்ணம் பூரா என்ன தெரியுங்களா? ஐயோ 4 நாளைக்கு வருமானம் போச்சே, என்ன பண்ணுற அந்த புலம்பியே தீர்த்திருப்பார். வெளியே சொல்ல முடியல. 4 நாள் வீட்டில் இருந்தால் இன்னாமா எவ்வளோ வந்து வியூஸ் பார்த்துருக்கலாம், இப்போ அதுவும் போச்சு அப்படின்னு அதனோட எண்ணமே தான். அப்புறம் 23 நாள் பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பார். எதுன்னுங்களா, அசைவத்தை அவரோட அந்த அசைவம் சாப்பிடாமல் அவரால் இருக்க முடியாது. பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பார். இனி நான் சொல்கிற பாருங்க, அடுத்த வருஷம் இவர் மாலை போட மாட்டார் பாருங்க, கண்டிப்பாக போட மாட்டார். இவருக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இவர் டைம் பாஸுக்கு தான் ஆன்மீகத்துக்கு போய்க்கிறார். சபரிமலை போய் அந்த ஹோமங்குண்டம்னு ஒன்று இருக்குதுங்க, தீ எரியுங்க, அது தெரியாது. மாளிகைப்புறம் கோயில் அது தெரியாது. மஞ்சமாதா கோயில் அது தெரியாதுங்க. மணிமண்டம் கோயில் அது தெரியாது. இவருக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் எங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை வேண்டிக்க வேண்டிக்க எங்கே போய் வேண்டுறது? சபரிமலையில் எங்கே போய் வேண்டுறது? மஞ்சமாதா கோயிலுமே மாளிகைப்புறம் கோயிலில் தான் போய் வேண்டணுங்க. அங்கே போய் ஒரு டோக்கன் எடுத்து அதில் அர்ச்சனை பண்ணிட்டு வரணுங்க. அப்போ தான் அந்த வேண்டுதல் பலிக்கு. அதை பற்றி ஏதாவது சொன்னாங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைபரு சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சபரிமலை போயிட்டு வந்தது நாங்களே நேரில் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. எந்த வரலாறு சொல்லி எந்த வரலாறு அவர் பேசிக்க? சபரிமலை போகும்போது சாப்பிட்றத பற்றியே தான் பேசுகிறாரு, சோத்தை பற்றியே தான் பேசுகிறார். சாப்பாடு சாப்பாடு. அதாவது வருஷம் பூரா எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இலவச வருமானம் பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிறாரு. சாமி கோயிலுக்கு போனாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு ஆன்மீகம், அதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த வரலாறுலேயும் தயவுசெய்து பேசக்கூடாது. அதை விட்டுக்கோட்டு ராமேஸ்வரத்தில் போய் அங்கே வந்து காசு வசூல் பண்ணுறாங்க, அங்கே வந்து சேத்து தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொச்சைப்படுத்தி பேசிட்டு நியாயம் பேசுகிறாரு. இவருக்கெல்லாம் வந்து இலவச வருமானம் வருது இல்லைங்க, அது வந்து விரைவில் நிறுத்தப்படும். இந்த மாதிரி பேசுகிற ஆளுகளுக்கு கண்டிப்பாக இருங்க. அதனோட பரிசு தான் இவர் மேலே, இவரோட கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த கோர்ட்டில் வந்து சந்திச்சிருக்கிறாரு. அது வந்து ஆண்டவன் கொடுத்த பரிசுன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுகளுக்கு இப்படி தான் பரிசு கொடுக்கணும். ராமேஸ்வரத்துக்கு உட்காந்துட்டு என்ன சொல்கிறான்னு பாருங்க. சிவன் கோயில் இருக்குதுங்க, அதுக்கு அவினாசியிலே போயிடலாம், எதுக்கு போய் ராமேஸ்வரம் வரா அப்படிங்கிறாங்க. ராமேஸ்வரம் புண்ணிய ஸ்தலத்தை பற்றி தெரியலனா யாராச்சும் போய் கேட்க சொல்லுங்கள். அவங்க அம்மா ஒரு ஆன்மீக பக்தர் தானே, அவங்க அம்மா கிட்ட போய் கேட்க சொல்லுங்க ராமேஸ்வரத்தை பற்றி. இங்கே ஒரு நாயை அங்கே ஒரு நாயை மாற்றி மாற்றி பேசுறது தான் நம்ம இளவரச சுவாமி. அவர் வந்து இளவரச சுவாமி கிடையாது, அவர் பொய் சாமி தான் சொல்ல முடியும். இவருக்கு லாபம் இல்லைன்னா இவர் எதுவுமே பண்ண மாட்டாருங்க. ஓகே, இவரை பற்றி பேசினா நம்மளுக்கே டென்ஷன் ஆகுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.